Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி டே வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக கிடைக்கணும், ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து என் மனசை விட்டு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேரை என்கிட்ட கால் பண்ணி பேசுகிறவங்க, வாட்ஸ்அப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சொல்கிற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வீட்டில் சரியான மரியாதை இல்லை, எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக எந்த விதமான க்ரோத்தும் இல்லை, ஸோ எங்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஸோ ஃபேமிலி இஷ்யூஸும் இருக்குது, ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் இருக்குது, ஸோ அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு கூட எங்களால் முடியலை, ஸோ லைஃப்பில் நான் என்ன பண்ணணுன்றது எனக்கே தெரியல, எனக்குன்னு செல்ஃபாக எந்த விதமான ஒரு கெரியரும் இல்லை, ஒரு ஐடென்டிஃபிகேஷனும் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே காரணம் கேட்டால் நீங்கள் நிறைய உங்களோட வீட்டு பிரச்சனைகளை சொல்கிறீங்க, கரெக்டாக? எனக்கு வந்து ஹஸ்பண்ட் சரியில்லை சிஸ்டர், எனக்கு வந்து மாமியார் சரியில்லை, எனக்கு வந்து நாத்தனார் கொடுமை, இல்லைன்னா எனக்கு வந்து ஓரகத்தி கொடுமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க. அதையும் தாண்டி இல்லை எனக்கு குழந்தை இருக்குது, எனக்கு இப்போ தான் வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு, நான் என் குழந்தைய பார்த்துக்கணும், அது கூட ஒரு ரீசனபிளான ஒரு வேல்யூவான ஒரு ரீசன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து கொஞ்ச நாள் நம்ம குழந்தை கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். சப்போஸ் யாராவது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குழந்தைய தான் பார்த்துக்கணும். ஆனால் அதை தவிர்த்து சொல்கிற ரீசன்ஸ் எல்லாம் அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரியே இல்லை. லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் நமக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற இடம் எது தெரியுமா? வீடு தான். மாமியார் வந்து என்றைக்குமே அம்மாவாக முடியாது. ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 80 பேர் வந்து ஈகோவோடு தான் இருப்பாங்க, நான் தான் அப்படின்னு தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அதில் குறை சொல்லுவாங்க, நம்ம பண்ணாத விஷயத்த பண்ணதா சொல்லி நம்ம ப்ளேம் பண்ணுவாங்க. இது வந்து மாமியாருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு டேக் மாதிரி. ஸோ அந்த டேக் வந்து ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 80 மாமியாருக்கு இருக்குது, மீதி 20 பேர் வந்து நிஜமாவே நல்லவங்களா இருக்கிறாங்க. ஒரு வரக்கூடிய மருமகளை வந்து மகளாக பார்த்துக்கிறவங்களையும் நான் கண்ணால் பார்த்துருக்குறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ நம்ம தான் அதெல்லாம் தாண்டி வரணும். அதே மாதிரி எனக்கு ஹஸ்பண்ட் சரியில்லை அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த லைஃப் வந்து சரியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை கரெக்ஷன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும், நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும், சப்போஸ் அந்த லைஃப் நம்ம நினச்ச மாதிரி இல்லைன்னா நீங்கள் தான் அதை சரி பண்ணி அமைச்சிக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து உங்களுடைய லைஃப்பில் ஒரு தடங்கலாக இருக்குது, அதை தாண்டி என்னால் வர முடியலைன்னு தயவு செஞ்சு யாருமே சொல்லாதீங்க. இப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் கோலன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து ஒரு நிறையா பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, கை வரல கால் வரல, அவங்கெல்லாம் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இப்போ நார்மலாக இருக்கிற கை கால் கண்ணெல்லாம் நல்லா இருக்கிற நம்மளாலேயே ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பார்க்க முடியல. ஆனால் நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி உடல் ஊனமாக இருக்காங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து நோய்கள் இருந்தாலும் அதை தாண்டி அவங்க வாழ்க்கையில் வர்றாங்கன்னு அதுக்கு முக்கியமான காரணம் தெரியுமா? அவங்களோட விடாமுயற்சியும் அவங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறதே அவங்களோட மன உறுதியும் வலிமையும் மட்டும்தான்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ வீட்டில் மாமியார் கொடுமைனா மாமியார் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே. உங்களுக்கு கடவுள் வாயின்னு ஒன்று கொடுத்துருக்காருல, அதில் உங்களோட சரியான நியாயமான பாயிண்ட்ஸை நீங்கள் தாராளமாக பேசலாமே. பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் தான் சொல்யூஷன் ஒன்று கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றுக்கருத்தும் கிடையாது. நம்மளுடைய லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். அதைத்தான் நான் சொல்கிறேன். மிஸ்டேக் உங்கள் பின்னாடி இருந்தால் மிஸ்டேக்கை நீங்கள் சரி பண்ணிவிட்டு சாரி கேளுங்க. மிஸ்டேக் உங்கள் மேலே இல்லைன்னா அது உங்கள் மேலே இருக்குன்னு சொல்லி அதை அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்கள். நமக்கு எல்லா விதத்துலையும் தடங்கள் வரதான் செய்யும். ஒரு நல்ல ஹஸ்பண்ட் நமக்கு கிடைச்சிட்டாருன்னா நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் வாழ்க்கையில் கொஞ்சம் ஈஸியாக போகலாம். இதே இது பிரச்சனை பண்ணக்கூடிய நபர் நமக்கு ஒரு ஹஸ்பண்டாக கிடைச்சிட்டாருன்னா ஃபஸ்ட்டு அந்த ஹஸ்பண்டை முதல்ல என்ன பண்ணணும், நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லேயே அவங்களை என்ன பண்ணணும், நீங்கள் சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணணும். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பேட் ஹேபிட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுங்களை மதிக்காமல் பேசினாலும் சரி, மட்டம் தட்டி பேசுகிறவங்களா இருந்தாலும் சரி, சேலரி வாங்கிட்டு சரியாக கணக்கு சொல்லலை, இல்லை ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த வரவு செலவு கணக்கு எழுதுறதே கிடையாது. இன்றைக்கும் எனக்கு கால் பண்ணுற நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆயிடுச்சு, என் வீட்டுக்காரன் வந்து என்ன செலவு பண்ணுறேன்னு கூட என்ன சொல்ல மாட்டார், வீட்டுக்கெல்லாம் ஜாமான் வாங்கி போடுவார், நான் பார்ப்பேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு வாழ்கிறது உங்கள் தப்பு. ஸோ முக்கியமாக இது உங்களோட தப்பு, புரியுதுங்களா? ஸோ உங்களோட முயற்சியே நீங்கள் எடுக்கலை, உங்களுக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் க்ரியேட்டே பண்ணலை அப்படிங்கும்போது மற்றவங்கள ப்ளேம் பண்ணிவிட்டு ஏன் உட்காடுறீங்க? நிறைய பேர் சொல்கிற விஷயம்னா, நான் வேலைக்கு போனால் என் ஹஸ்பண்ட் வைவார், ஆனால் என் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குங்கிறீங்க. இது சரியான வார்த்தையா? கிடையவே கிடையாது. உங்கள் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டேங்கிறாருன்னா உங்கள் அப்பா அம்மா வச்சு பேச சொல்லுங்கள், இல்லை உங்கள் மாமியார் மாமனார்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க. வீட்டில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் வேலைக்கு போகணும், நீங்கள் பசங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா எப்படி குடும்பம் நடக்கும்னு ஒரு வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணி பேசுகிறது தப்பு இல்லை. அபாண்டமாவோ அநியாயமாவோ தேவையில்லாமையோ இல்லை ஒருத்தரை தரக்குறைவாக பேசுகிறதுக்கு நம்ம வாய்ஸை வந்து உயர்த்தி பேசணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் கரெக்டான விஷயத்த சரியாக பேசணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுகிறதுல தப்பு கிடையாது. அதுதான் சொல்ல வரேன். ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது ஹஸ்பண்டுக்கு கீழே வந்து அடிமையாக வாழ்கிறது கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஈக்குவலாக வந்து ரோல் ப்ளே பண்ணால் மட்டும்தான் லைஃபும் கெரியரும் பசங்களோட டெவலப்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் 10 வருஷம் 20 வருஷம் நீங்கள் அப்படியே வாழ்ந்துட்டு திடீர்னு உங்கள் ஹஸ்பண்ட் மாறணும்னு சொன்னால் மாறுவாங்களா? கிடையாது. உடனே என் ஹஸ்பண்டால தான் வந்து என் கரியரே போச்சு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நிறைய பேரை இன்றைக்கும் நான் பார்க்குறேன், ஹஸ்பண்ட் சரியில்லாதவங்க எல்லாத்தையும் எதிர்த்துட்டு வந்து தான் குழந்தைங்களுக்காக அதே என்ன சொல்கிறது, அந்த ஹஸ்பண்ட் கூட ஃபைட் பண்ணி வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, நிறைய அச்சீவ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ குழந்தைய பார்த்துக்க ஆளே இல்லாமல் குழந்தைய கூட கூட்டிகிட்டு போய் வேலை செய்கிறவங்களும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ வந்து லைஃப்பில் வந்து நமக்கு எடுத்துக்காட்டுன்னா ஒரு பெரிய ஆளாக எடுத்துக்காட்டணுன்ற அவசியமே இல்லை. ரோட்டில் போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சித்தாள் வேலை பார்க்குறவங்க, கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, பொண்ணுங்களை எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் அவங்க குழந்தைய கொடுக்க ஆள் இல்லாமல் மடியிலே கெட்டிப்பாங்க. கெட்டிட்டு அவ்வளோ சுமையை வந்து சுமந்து தலையில் வச்சு வேலை பார்த்து அந்த கூலிக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து குழந்தைங்களையும் பார்த்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறதான் செய்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு சொகுசான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பண்ணணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதுதான் நான் சொல்வேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்கள். ஃபுல் டைமாக குழந்தைய வச்சுட்டு வேலை பார்க்க முடியலன்னா ஒரு ஹாஃப் அ டே ஸ்பெண்ட் பண்ணி ஏதாவது நம்ம போய் வெளியே போய் வேலை பார்த்துட்டு வரலாம். அதுதான் சொல்ல வரேன். மொத்தத்தில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை நீங்கள் தான் சால்வ் பண்ணணும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு யார்கிட்டயாவது சொல்யூஷன் கேட்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்யூஷன் கேட்கலாம், என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா கொடுங்கன்னு சொல்லலாம். உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை சால்வ் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் தைரியமாக ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்குமே தவிர, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் புலம்ப மட்டும்தான் செய்வேன், நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுவேன், நான் வந்து என்னோடய வாழ்க்கையை நானே நொந்துப்பேன், நம்ம அவ்வளோதான் நானே நினச்சிப்பேன், எனக்கு டக்குன்னு வந்து ஒரு அதிசயம் வாழ்க்கையில் நடக்கணுன்னா நடக்காது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்ம வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, கடவுளை கும்பிட்டா வந்து டக்குன்னு கூரையை பிச்சுட்டு தங்கம் கொட்டிடுமான்னா கொட்டாது. கடவுளை நல்லா கும்பிடவும் செய்யணும். அதே நேரத்தில் அவருக்கு நமக்கு ஒரு நல்ல வழி காமிச்சார்னா அந்த வழியில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் எவ்வளோ ஃபீல் பண்ணி மெசேஜ் போட்டாலும் நான் அதுக்கு ரீப்ளே பண்ணுறேன். கால் பண்ணி சொன்னாலும் உங்கள் பிரச்சனைக்கு நான் வந்து எனக்கு என்ன தெரியுதோ நான் அதை சொல்கிறேன். ஆனால் சொல்ல மட்டும்தான் என்னால் முடியுமே தவிர, நான் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சொல்ல மட்டும்தான் முடியுமே தவிர, உங்கள் லைஃப்பை மாற்றிக்கிட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் மேலே வரணுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, வேறு யார் கையிலையும் இருக்குது இல்லை. கஷ்டம் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. எனக்கும் தான் நிறைய மன கஷ்டங்கள் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நமக்கு பர்சனல் பிரச்சனை 1008 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் ஃபினான்ஷியலாக நம்ம க்ரோத் ஆனால் தான் நமக்கும் நம்ம பசங்களுக்கும் நல்லது. உங்களோட பர்சனல் பிரச்சனையும் உங்களோட க்ரோத்தையும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் முன்னேறவே முடியாது. அப்புறம் நான் முன்னேறதுக்கு காரணம் வந்து எனக்கு வந்து ஹஸ்பண்ட் தொல்லை, எனக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, எனக்கு வந்து மாமியார் பிரச்சனை, இது வந்து உலகத்துக்கே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதனால் இந்த பிரச்சனை இருக்குன்றதுனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதனால தான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இது ஒரு ரீசனே கிடையாது. எனக்கும் தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது, புரியுதுங்களா? ஆனால் நான் வந்து சோப் மேக்கிங் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்னோடய வேலையை நான் பெண்டிங் வைக்கவே இல்லையே. நான் வந்து வீடியோஸ் நான் டெய்லி போட்டுட்டு தான் இருக்கிறேன். என்னோடய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக நானும் ஓடிட்டு தான் இருக்கிறேன், புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் உங்களாலேயும் ஓட முடியும். எல்லாரும் வந்து இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிறவங்கெல்லாம் வந்து சூப்பர் பவர் யாருக்குமே கிடைக்கல, இல்லை அவங்களாம் அதிசய பிறவியா, அதுவும் கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் கிடைக்கிது. அதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சியே எடுக்காமல் தோல்வின்னு சொல்லி தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இதை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னடா நான் இப்படி சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க. என் மனசில் இருக்கிறது உங்ககிட்ட ஷேர் பண்ண, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். எல்லோரும் போல்டாக இருங்க, எல்லோரும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையா, இன்றைக்கி நீங்கள் ஜீரோவாக இருக்கீங்களா, பிரச்சனை இல்லை.
ஆனால் நாளைக்கும் நான் ஜீரோ தான், எப்பயுமே நான் ஜீரோவாக தான் இருப்பேன் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முன்னேறவே முடியாது. அந்த இடத்துல நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு அர்த்தம். தோல்வியை வந்து தயவு செஞ்சு ஏற்றுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வந்து சீக்கிரம் கிடச்சிரும். சரியா? பாய்.